போட்டு நல்லா மசாலாவில் பிரட்டி விடணுங்க. பிரியாணி வேறு லெவலில் வந்துருக்குங்க. ஃப்ளேவரும் அந்த மாதிரி இருக்குது. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. 1க்கு 1.5 தான் ரெகுலர் அளவு. இதில் எலும்புல நிறைய போட்டனால 1க்கு 1.75 தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்டைல் எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி செய்கிறத தான் பார்க்க போகிறோம். என் staffs கூட ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி சண்டேனால ஸ்டாஃப்ஸுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக பீஃப் 2 கிலோ பீஃபில் எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம staffs. இவங்க வந்து ரெகுலராக வந்து பிரியாணி அவங்க ஸ்டைலில் செய்வாங்க. இது நம்ம ஊர் ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறோம். அதில் சட்டி வச்சிடலாம். பிஸ்மில்லா. 2 கிலோவுக்கு வந்து 450 ml எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டம், ஏல, கிராம்பு. 850 கிராம் வெங்காயம். உப்பு போட்டு கொஞ்சம் லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குயிக்காக வதங்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு மொறி வந்துடணும் பொன்னிறமாக. லேசாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கலரிங்க்கு தான் அந்த மிளகாத்தூள். மற்றபடி நம்ம ஃபுல்லாக பச்சை மிளகாயில் தான் அந்த உரப்பை சேர்க்குறோம். வெங்காயம் வந்து நல்லா முருகிருச்சு. இப்போ வந்து இஞ்சி 250, பூண்டு 200 அரைச்சி வச்சுருக்கேன். 450 கிராம் மொத்தம் ரெண்டு சேர்த்து. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்க விடணும். புதினா மல்லி, பச்சை மிளகா ஒரு 20 பச்சை மிளகா போட்டோம். மிளகாயிலே காரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. தக்காளி அரை கிலோ போடுங்க. தக்காளி போடுங்க. தயிர் 250 ml. Okay. தக்காளி நல்லா மசியணும். அப்போ தான் அந்த பிரியாணி வந்து அந்த டேஸ்ட் வரும். இப்போ வந்து 2 கிலோ மட்டன் பீஃபும் அதில் வந்து ஒரு அரை கிலோ எலும்பும் சேர்த்து வாங்கியிருக்கோம். 2.5 கிலோ போடுங்க. அது உள்ள போடுங்க. போட்டு நல்லா மசாலாவில் பிரட்டி விடணுங்க. ஆல்ரெடி நான் உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். கடைசியாக வந்து நம்ம அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். பீஃப் கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லிட்டு இன்னொரு கிளறு ஒன்று கிளறி விட்டுக்கிறோம். கிளறி விட்டு இப்போ தண்ணி ஆட் பண்ணலாம்.
இன்னும் 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். கேமரா எடுத்துகிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் மேஸ்திரி. இவர் தான் ஆனந்த். நம்ம மேஸ்திரி கன்ஸ்ட்ரக்ஷனில் இவர் தான் நம்ம மேஸ்திரி. இது வந்து பக்கத்தில் ஒரு சைக்கிள் கடை வச்சுருக்காங்க ஆல்ரையான்னு சொல்லிட்டு, அதுவும் விரைவில் வீடியோ வரும். தண்ணி ஊற்றாமே அந்த மசாலாவிலேயே கொஞ்சம் நேரம் பீஃபை நம்ம ஊற வேக வச்சோம்னா அந்த பீஃபில் உள்ள தண்ணியிலே ஓரளவுக்கு வேகும். இப்போ நம்ம எந்த தண்ணியுமே ஊற்றலை, ஆனால் பாருங்கள் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது வந்து அந்த பீஃபில் உள்ள அந்த தண்ணி, அந்த கறியில் உள்ள தண்ணி இதில் கொஞ்சம் வேகும். இப்போ வந்து 1க்கு 1.5 தான் ரெகுலர் அளவு. இதில் எலும்புல நிறைய போட்டனால 1க்கு 1.75 தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி அளவை விட 1க்கு 1.75 தண்ணி ஊற்றுங்க.
இப்போ கிட்டத்தட்ட சட்டியை மூடி ஒரு அரை மணி நேரம் அந்த பீஃபை வந்து அந்த மசாலாவில் கொதிக்க விடணுங்க.
அரை மணி நேரம் வந்துருச்சுங்க, ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து அரிசி நம்ம போட்டுடலாம். 2 கிலோ சீரக சம்பா, நம்ம வந்து பாஸ்மதியில் செய்யலாம், சீரக சம்பாவில் செய்கிறோம். போடுங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு அரிசியை. ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ உப்பு செக் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் உப்பு போடுங்க கொஞ்சம்.
பிரியாணியை பொறுத்த வரைக்கும் அரிசிலாம் போட்டு முடிச்ச பிறகு தான் உப்பு செக் பண்ணணும். உப்பு வந்து எந்த அளவுக்கு அந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக தொண்டையில் அந்த உப்பு உரைக்கணும். ஜப்பார் பாய் வந்து அவருடைய ஸ்டைலில் அடிக்கடி சொல்லுவார், ஃபைனலாக செக் பண்ணும்போது உப்பு லேசாக வந்து தொண்டைக்கு அதிகமாக தெரியணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக வரும்.
அந்த தண்ணி வற்றி ஓரளவுக்கு பபுள்ஸில் அந்த அரிசி தெரியிற அளவுக்கு வந்துருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அளவுக்கு வந்து அந்த தண்ணிலாம் வத்திருச்சு. இன்னொரு 5 மினிட்ஸில் நெருப்பை குறைச்சிட்டு நம்ம தம் போட்டுடலாம். ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம தம் போட்டுடலாம். போடுங்க. இப்போ நெருப்பை நல்லா தள்ளி விட்டுக்கலாம்.
தம் வச்சு ஒரு 20 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அது வந்து இன்னொரு 5 நிமிஷம் வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அதில் லைட்டாக தண்ணி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் ஆட் பண்ணோம்.
ஓ, தம் உடைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷத்துக்கு மேலே வச்சாச்சுங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். எடுங்க. ஓகே, நல்லா மேலே லைட்டாக இருக்குது. இதை பெரட்டி விட்டணும். அப்படியே பெரட்டி விட்டோம்னா பிரியாணி வேறு லெவலில் வந்துருக்குங்க. ஃப்ளேவரும் அந்த மாதிரி இருக்குது. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. சாப்பிட வேண்டியதான் அடுத்து.
சூப்பராக வந்திருக்குங்க பிரியாணி. ஃப்ளேவர்லாம் வேறு மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம் அப்படி இருக்கு.
பொதுவாக சீரக சம்பா பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பாஸ்மதி பிரியாணி மாதிரி ரைஸ் வந்து தனித்தனியாக இருக்காது. அந்த கறியோட ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். இது நம்ம தம் உடைக்கும் போது மேலே லைட்டாக ஈரமாக தெரிஞ்சாலும் அந்த ஈரமான பகுதியை நம்ம பிரட்டி போட்ட பிறகு அது வந்து சூப்பரான ரெகுலர் சீரக சம்பா பிரியாணி மாதிரியே வந்துருந்துச்சுங்க.
இதெல்லாம் எங்கள் staffs தான். அன்றைக்கி பார்த்துருப்பீங்க, மீன் பிடிக்கும்போது கூட பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது சாப்பாடு? நல்லா இருக்கா? உள்ள உண்மையிலே சொல்லுங்கள், நல்லா இருக்கா? நல்லா இல்லை? நெய்யை நம்ம ஆட் பண்ணலை, இதில் மசாலா எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணலை. இது வந்து நம்ம ஊர் ஸ்டைல். எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்கா? சாப்பிடுவோம். மேஸ்திரி ஆனந்த், ஏழுமலை, ஒரு மீசை, சுப்பு, முக்தி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக எல்லாருமே நம்மள்ட்ட இருக்கிறாங்க. ஒரு சில பேர் ஒரு 4-5 வருஷமாக இருக்காங்க. இவங்களை வச்சு தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு 5-6 பேர் இருக்கிறாங்க. அவங்கள லீவில் ஊருக்கு போயிருக்காங்க. சைட் டிஷ்லாம் வந்து நம்ம எதுவுமே செய்யலை. கேட்டால் 2:30 மணி ஆச்சு. அதனால் பிரியாணி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாட்டா ஆனியன் ரைத்தா செய்யலாம்னு பார்த்தோம். சிம்பிளாக சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து இந்த பிரியாணிக்கு வந்து மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பார் பாய் தான், எல்லாருக்குமே தெரியும். அவரோட இன்ஸ்பிரேஷனில் தான் நம்மளாம் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு பழகணும். இந்த மாதிரி வீடுகளில் சின்ன சின்ன செஞ்சு பழகிருக்கோம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்காரு. அவரை பார்த்து நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் பிரியாணி செய்ய ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்காரு. அதை பார்த்தா நம்மளும் பிரியாணி பழகணும். இல்லாட்டி கிச்சன் பக்கமாக நம்ம போனது கிடையாது. அவரோட ஸ்டைலில் தான் நம்ம இதை கிட்டத்தட்ட எதுவும் பண்ணியிருக்கோம். ஆனால் பாஸ்மதி போடாமல் சீரக சம்பளம் பண்ணியிருக்கோம். உண்மையிலே அருமையாக வந்திருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.